உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை ஆராதிப்பேன். என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒலியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன். தாயின் கருவில் உருவாகும் முன்னே என்னை பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. தாயின் கருவில் உருவாகும் முன்னே என் பெயர் சொல்லி அழைத்தவர் நீரே. தாயினும் மேலாக அன்பு வைத்து நீர் எனக்காக ஜீவன் தந்தீரே. என் நாட்கள் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒலியும் வரை உம்மையே ஆராதிப்பேன், உம்மையே ஆராதிப்பேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நான் நல்ல வேளைக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். மறுபடியுமாக இந்த அருமையான சேனல் மூலமாக உங்களை ஆமென் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா ஐம்பத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது ஒரு வசனம் இவ்விதமாக சொல்லப்படுகிறது. பூமியை பார்க்கிலும் வானம் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகள் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். இந்த வசனத்தினுடைய முக்கியமான அர்த்தம் என்னவென்று சொன்னால், நீங்கள் நான் ஒரு சின்ன திட்டம் போட்டு நாம் வைத்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தையே நமக்காக அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீ நூறு பேர் வந்தால் போதும் என்று சொல்லி நாம் திட்டம் போட்டு வைத்திருப்போம். ஆனால் தேவன் அப்படியல்ல, ஆயிரம் பேருக்கு அவர் திட்டம் போட்டு அவர் வைத்திருப்பார். ஒரு சிறிய பைக்கு கிடைத்தால் போதும் என்று நீங்கள் நானும் ஒரு திட்டம் போட்டு வைத்து காய் நகர்த்தி கொண்டிருப்போம். ஆனால் தேவன் ஒரு பெரிய காருக்காக அவர் திட்டம் போட்டு அவர் வைத்திருக்கிறார். எனவே இந்த வசனத்தின் மூலமாக நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டியதான ஒரு முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், தேவன் ஒரு பெரிய நோக்கத்தை நம்மேல் அவர் வைத்திருக்கிறார். ஒரு பெரிய ஒரு திட்டத்தை தேவன் நம்மேல அவர் வைத்திருக்கிறார். எல்லாமே ஒரு திட்டங்களுக்காகத்தான் கர்த்தர் என்ன செய்கிறார்? உருவாக்குகிறார், படைக்கிறார். நீங்கள் இந்த ஃபேனை பார்க்கும் பொழுது அது காற்றை வீச பண்ணி நம்மை கூல் பண்ணுவதற்காக தேவன் அதை உண்டாக்கி வைத்திருக்கிறார். கரண்ட் எதற்கென்று சொன்னால் வெளிச்சம் கொடுக்கவும் இன்னும் பல நன்மைகளை கொடுப்பதற்காக தேவன் என்ன செய்திருக்கிறார்? உருவாக்கி வைத்திருக்கிறார். அதுபோலவே எல்லா பொருட்களும் அப்படித்தான். தேவன் ஒரு பெரிய திட்டத்திற்காக, பெரிய ஒரு நோக்கத்திற்காக அது படைக்கப்பட்டது என்பதை நீங்கள் நான் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. அப்படி வரும்பொழுது அந்த வரிசையில் நீங்கள் நானும் நினைக்கும் பொழுது, உன்னையும் என்னையும் கர்த்தர் எதற்காக படைத்தார், எந்த நோக்கத்திற்காக உருவாக்கினார் என்றதான ஒரு எண்ணம் நமக்குள்ளாக வந்து போகிறதை நாம் பார்க்கலாம். உனக்கு தெரியாவிட்டாலும் உன்னை உண்டாக்கினவருக்கு எல்லாமே தெரியும். உனக்கு தேவ திட்டம், தேவனுடைய நோக்கம் தெரியாவிட்டாலும் அவருக்கு எல்லாமே தெரியும். மோசேயை பாருங்கள், தேவ திட்டம் தெரியாமலே அவனுக்கு இருந்தது. தாவீதை பாருங்கள், தேவ திட்டம் அவனுக்கு தெரியாமலே இருந்தது. யோசேப்பை பாருங்கள், தேவ திட்டம் அவனுக்கு தெரியாமலே இருந்தது. கிதியோனை பாருங்கள், தேவ திட்டம் தெரியாமலே இருந்தது. கர்த்தர் இவ்விதமாக மோசேயை கர்த்தர் அழைத்து ஒரு பெரிய நோக்கத்தோடு பெரிய திட்டத்தோடு கூட அவனை அழைத்து முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட ஜனங்களை வழிநடத்தக்கூடிய கிருபையையும் வல்லமையும் கர்த்தர் கொடுத்து அவனை தேவன் என்ன செய்கிறார்? வழிநடத்தி வருகிறார். கரவலாடுகளுக்கு பின்னதாக போனதான தாவீதை கர்த்தர் தெரிந்தெடுத்து இஸ்ரவேலுக்கு ராஜாவாக கர்த்தர் என்ன செய்கிறார்? அபிஷேகம் பண்ணுவதை நாம் அங்கே பார்க்கலாம். யோசேப்பு குழியில் இறக்கப்பட்டான். செய்யாத குற்றத்துக்கு அவன் குற்றவாளியானான். பிராணன் இரும்பில் அடைக்கப்பட்டது. எகிப்துக்கு கர்த்தர் அதிகாரியாக மாற்றினார். நீங்கள் கிதியோனை பார்க்கும் பொழுது கிதியோன் ஒரு பயந்தாங்கொள்ளி. உண்மையாகவே அவன் பராக்கிரமசாலியா? சாவுக்கு பயந்தவன் அவன். நான் எல்லாரிலும் சிறியவன் என்று அவன் சொல்லுகிறான். கர்த்தர் சொன்னார், ஒரு மனுஷனை ஆமே முறியடிப்பதை போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்று ஆண்டவர் சொல்வதை நாம் அங்கே பார்க்கலாம். உன் பெற்றோருக்கு தெரியுதோ, உன்னை வழிநடத்துகிற பாஸ்டருக்கு தெரியுதோ, ஆனால் எல்லாம் உண்டாக்கின ஆண்டவருக்கு உன்னை குறித்து தேவன் ஒரு பெரிய திட்டத்தை அவர் வரைந்து வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் நானும் மறந்து போகக்கூடாது. தேவன் உங்களையும் என்னையும் ஒரு பெரிய நோக்கத்திற்காக, ஒரு பெரிய திட்டத்திற்காக அழைத்திருக்கிறார் என்பது அது உண்மையே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் இந்த தேவ திட்டத்தை சீர்குலைப்பதற்காக சத்துரு என்ன செய்கிறான்னு சொன்னால், இன்றைக்கு அநேகருடைய கரங்களிலே என்ன செய்கிறான், செல்லை அவன் கொடுத்திருக்கிறான். இன்றைக்கு செல்லு ரொம்ப அவன் பிரபலமாக இருக்கிறபடினால பல்லில்லாம இருந்துருவாங்க. ஆனா செல்லு இல்லாம என்ன செய்ய மாட்டாங்க, இருக்கவே முடியாது. ஆகையால அவனுடைய தந்திரங்களை, தேவன் நம்மேல வைத்திருக்க திட்டங்களை முறியடிப்பதற்காக சத்துரு பல நேரங்களிலே அவன் போராடி கொண்டிருக்கிறான். செல்லை வைத்து அவன் என்ன செய்கிறான், சில நேரங்களிலே அவன் நம்மை பயன்படுத்துகிறான். சிலர் சொல்லுவாங்க, இது நவீன காலமா இருக்கிறபடினால எல்லாம் அப்படிதான் இருக்கும் என்று சொல்லுவதை நாம் கேட்கலாம். நான் சொல்லுகிறேன், காலம் மாறினாலும் இயேசு மாறாதவர், அவருடைய வசனம் மாறாது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ பிள்ளைகள் செல்லை கையில வைத்து கொண்டு பல்லு தேய்க்கிறதையே மறந்து விடுறாங்க. சிலர் குளிக்க மாட்டாங்க, சரியாக என்ன செய்ய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. சில பிள்ளைகள் வீட்டுக்கு பெற்றோர்கள் வந்தா கூட தெரிகிறதில்லை. திருமணமானவர்களும் அப்படிதான். புருஷன் வேலைக்கு போயிட்டு அவன் திரும்பி வந்தா கூட தெரிகிறதில்லை. அந்த அளவுக்கு சத்துரு சில நேரங்களில் தேவ பிள்ளைகளை அவன் என்ன செய்கிறான், அவன் தன்னுடைய கரத்தில் எடுத்து அவன் பயன்படுத்துகிறான். ஆகையால தேவ திட்டத்தை, தேவ நோக்கத்தை தேவ பிள்ளைகள் புரிந்து கொண்டு வாழும் பொழுது கர்த்தர் உங்களையும் பயன்படுத்துவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். தேவ திட்டத்தை புரிந்து வாழுங்கள், தேவ சிந்தையோடு கூட வாழுங்கள். தேவ நோக்கத்தை புரிந்து கொண்டு நீங்கள் வாழும்போது கர்த்தர் உங்கள் குடும்பங்களை, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மறுரூபமாகுதல் என்று சொன்னால் என்னது? கிரேக்க பதத்தில் இதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் மண்புழு வண்ணத்து பூச்சியாக மாறுகிறது. ஆகையால நீ மண்புழு அல்ல, நீ ஒரு வண்ணத்து பூச்சி என்பதை ஒரு நாளும் என்ன செய்யக்கூடாது, மறக்கக்கூடாது. நீ நெருக்கப்படலாம், நீ துன்பப்படலாம், மிதிக்கப்படலாம், யாருக்கும் வேண்டாதவளாக நீ காணப்படலாம், ஆமே பலரால் நீ உதாசீனப்பட்டவளா இருக்கலாம். ஆனா நீ ஒரு வண்ணத்து பூச்சி என்பதை நீ மறந்து போகாதே. உன்னையும் கரத்தில் எடுத்து பயன்படுத்த அவர் போதுமானவராயிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் அறுபத்தி எட்டு பதிமூன்றிலே, ஆமே நீ அடிப்படை நீ கிடந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட ஆமே புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் சிறகுகள் சாயலாகவும் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையாலே நீ மண்புழு அல்ல, நீ வண்ணத்து பூச்சி. அதுதான் மறுரூபமாகுதல். தேவ திட்டத்தை புரிந்து வாழும் பொழுது காரணத்தை ஆமே கண்டுபிடிக்காமல் ஆமே நமக்கு பரிகாரம் கிடைக்காது. உங்க மேல தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார், பெரிய ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதை புரிந்து கொண்டு வாழுவாயானால் உன்னை தேசத்திலே பலுகி பெருகும்படிக்கு உன்னை உயர்த்த கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். நீ அழைக்கப்பட்ட அழைப்பை அநேக நேரங்களில் நீ மறந்து போகிறபடியினால கர்த்தருக்கு உன்னை குறித்து ஒரு பெரிய சித்தம் உண்டு, பெரிய ஒரு நோக்கம் உண்டு என்பதை ஒரு நாள் நீ மறந்து போகாதே. உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். உன்னை ஊழியங்களில் எடுத்து பயன்படுத்துவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். தேவ திட்டத்தை புரிந்து வாழு. உன் மேல இருக்கிற தேவ நோக்கத்தை நீ புரிந்து வாழுவாயானா கர்த்தர் உன்னை மேன்மையாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில நடந்ததான ஒரு சம்பவத்தை உங்கள் முன் வைக்கும்படியாக நான் ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய அழைப்பு என் மேல் இருந்தது. தேவன் என்னை குறித்ததான ஒரு பெரிய திட்டத்தையும் பெரிய நோக்கத்தையும் அவர் வைத்திருந்தார். கர்த்தர் என்னை சந்தித்தார். கர்த்தருடைய ஊழிய அழைப்பை நான் பெற்றுக்கொண்டேன். எப்படியாவது கர்த்தருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்றதான ஒரு பெரிய பாரம் எனக்குள்ளாக எழும்பினது. அந்த நேரங்களில் என்ன ஊழியம் செய்வது, எந்த ஊழியத்தை செய்வதென்று நான் தெரியாமல் இருந்த வேளையில ஆவியானவர் என்னோடு கூட பேசினார். கிராமங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்றுதான ஒரு பெரிய பாரத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். எப்படி செய்வது, என்ன செய்வதென்று எனக்கு அந்த நாட்களிலே தெரியவில்லை. கர்த்தர் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை குறித்து, மரணத்துக்கு பின்னதாக ஒரு வாழ்வு உண்டு என்பதை குறித்து ஜனங்களுக்கு சொல்ல வேண்டுமே என்றதான ஒரு ஆதங்கம், ஒரு வைராக்கியம், ஒரு ஆசை எனக்குள்ளா ஏற்பட்டபடினால நான் கோவை மாவட்டத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய கையாலே சில கைப்பிரதிகளை நான் எழுதி என்னுடைய அருகாமையில் இருக்கிற கிராமங்களுக்கு கொண்டு போவதற்கு நான் ஏவப்பட்டேன். அவ்விதமாக எல்லா கிராமங்களுக்கும் சென்று சுவிசேஷ பிரதிகளை கொடுத்து கர்த்தருடைய ஊழியத்தை அந்த நாட்களிலே நான் செய்து வந்தேன். அதுதான் என்னுடைய ஆரம்பமாக இருந்தது. அந்த நாட்களிலே ஒரு கிராமத்துக்கு நான் போகும்போது எல்லா வீட்டுக்கும் சுவிசேஷ பிரதிகளை, கைப்பிரதிகளை கொடுத்து விட்டு கடைசியாக ஒரு வீட்டுக்கு நான் வந்த பொழுது கேட்டை திறந்து நான் உள்ளே போனேன். அந்த குடும்பத்தின் தலைவர் வெளியே நின்றபடியினால என்னுடைய கைப்பிரதியை நான் அவரிடத்தை நான் கொடுத்தேன். அவர் அந்த கைப்பிரதியை வாங்கி கொண்டு மேலேயும் கீழேயும் பார்த்தார். பார்த்து விட்டு ஒரு வார்த்தை சொன்னார், நீ எங்கே இருந்து வருகிறாய் என்று. நான் சொன்னேன், பக்கத்தில் உள்ள ஒரு ஆலயத்திலிருந்து நான் வருகிறேன் என்று சொல்லி அவர் மறுபடியுமாக என்னை மேலேயும் கீழேயும் அவர் பார்த்து கொண்டு, அவர் சொன்னார், இந்த வேலையெல்லாம் நீ வைத்து விடாதே, உங்க ஏரியாவில் நீ போய் பார்த்துக்கொள் என்று சொல்லி ஒரு ஆமாம் முறைப்போடு கூட அந்த வார்த்தை அவர் சொன்னார். எனக்கு என்ன சொல்லுவது என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. ஆரம்பமாக இருந்தபடியினால நான் ஒன்றுமே நான் சொல்லவில்லை. அப்படியே அதே இடத்திலே நான் நின்று கொண்டிருந்தேன். அவ ஆமாம் அவருடைய மனைவி வீட்டுக்குள்ளாக வந்தாள். அவளும் வந்த பொழுது இவன் யார் என்று கேட்டாள். அவர் சொன்னார், பக்கத்தில் இருக்கிற ஆலயத்திலிருந்து அவர் வந்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது அவள் சொன்னதான ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், இவனை ஆமை பிடித்து அந்த தென்னை மரத்தில் கெட்டி போடுங்கள் என்று சொல்லி அவள் என்னை மிரட்டினாள். நானும் பயந்து விட்டேன். அவளுக்கு என்ன பதில் சொல்லுவதென்று என்னால் ஆமை எனக்கு புரியவில்லை. ஆனாலும் தன்னை திடப்படுத்தி கொண்டு அவள் க கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாள், நீ இனிமேல் இந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது, இங்கே வந்து நீ சுவிசேஷத்தை அறிவிக்க கூடாது என்று சொல்லி அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து என்னை மிரட்டி வெளியே அனுப்பி வைத்து விட்டார்கள். நானும் அப்படியே வெளியே வந்து விட்டேன். ஒரு பத்தடி தூரத்திலே நான் வரும் பொழுது ஆண்டவர் என்னோடு கூட பேச ஆரம்பித்தார். அந்த கைப்பிரதிகளை வானத்துக்கு நேராக நான் ஏறெடுத்து நான் செபித்தேன். என்ற கண்களில் தண்ணீர் மாற மாறியாக ஒழுக ஆரம்பித்தது. அந்த கண்களில் ஒழுகினதான அந்த கண்ணீர் அப்படியே என்ற சுவிசேஷ பிரதிகளை நனைத்தது. ஆண்டவரே, இந்த ஊழியத்தை நீ ஆசீர்வதிக்க வேண்டும் என்று தேவனை நோக்கி மன்றாடின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அன்று முதல் இன்று வரைக்கும் கர்த்தர் அந்த ஊழியத்தை சிறப்பாக செய்வதற்கு அநேக தேவ பிள்ளைகளோடு இணைந்து மாதம் மாதம் மூன்று நாட்கள் தங்கி அநேக பட்டணங்களிலும் அநேக கிராமங்களிலும் அநேக மாவட்டங்களிலும் கர்த்தர் அந்த ஊழியத்தை செய்வதற்கு இம்மட்டுமாய் தேவன் எங்களை வழிநடத்தி வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவன் எங்கள் மேல என் மேல ஒரு பெரிய திட்டம் வைத்தபடினால, பெரிய ஒரு நோக்கத்தை என் மேல வைத்தபடினால அவ்விதமாக ஊழியத்தை செய்வதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அருமையான அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்க மேலும் கர்த்தருக்கு ஒரு திட்டம் உண்டு. ஒரு பெரிய நோக்கத்தை தேவன் வைத்திருக்கிறார். இந்த அநேக தேவ பிள்ளைகள் தேவ நோக்கத்தையும் தேவ திட்டத்தையும் புரிந்து கொள்ளாமல் தேவ திட்டத்தை நீங்கள் நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் இந்த வார்த்தையை கேட்டு மனம் திரும்பி தேவ திட்டத்துக்குள்ளாக தேவ பிரசன்னத்துக்குள்ளாக வருவாயானா உன்னையும் பயன்படுத்த இந்த கடைசி நாட்களிலே உன்னையும் கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் நானும் மறந்து போக வேண்டாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். Praise the Lord.